Hi hello all, welcome to M Class Cars. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா VOLKSWAGEN POLO. இது ஒரு two thousand fourteen model, second owner, Highline வேரியன்ட்ங்க வேரியன்ட்ங்க வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே வந்து கிடையாதுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் தேர்ட்டி எயிட் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் வந்து செகண்ட் ஓனர், லாஸ்ட் ஓனர் வந்து திருப்பூருங்க. வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நாலு வீல்ஸுமே அலாய் வீல்ஸோடு வந்துடும். வெஹிக்கிளோட இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கீ அவைலபிளாக இருக்குங்க. வெஹிக்கிள் டிரைவ் ஆன கிலோமீட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா eighty eight thousand zero forty செவனுங்க. இந்த எயிட்டி எயிட் தௌசண்ட்மே ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. வெஹிக்கிளோட சீட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா டுவல் ஏர் பேக்ஸ் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், இன்ஃபோடைன்மெண்ட் அண்ட் VOLKSWAGEN infotainment தான், and leather wrapped steering wheels, நாலு டோர்ஸுமே பவர் பவர் விண்டோஸ் வந்துடும். சென்ட்ரல் லாக்கிங்கோட அவைலபிளாக இருக்குது. Volkswagen Polo two thousand fourteen model, second owner second owner Highline, petrol, eighty eight thousand run ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா three point nine nine lakhs கேட்குறோம். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். ஒரு three point five to four lakhs பட்ஜெட்டில் ஒரு நல்ல குவாலிட்டியான கார் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.